இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எல்லா தொழுகைகளையும், குறிப்பாக தொழுகையின் சிறப்பனைத்தையும், குறிப்பாக சலாத்துல் உஸ்தாவையும் நீங்கள் பேணி தொழுதி வாருங்கள். அல்லாவின் திருமுன் முற்றிலும் அடிபணிந்தவர்களாக நில்லுங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், தொழுகைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதிலும் குறிப்பா சலாத்துல் உஸ்தாவை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு. இது வந்து ஒரு நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த சலாத்துல் உஸ்தானா என்ன, உஸ்தா அப்படி சலாத்துல் உஸ்தான்னா நடு தொழுகைன்னு ஒரு மீனிங் இருக்கு. நடு தொழுகைன்னா என்ன, அசர் தொழுகை, சுபு தொழுகை ஸ்டார்ட் ஆகுது, லொஹர் ரெண்டாவது தொழுகை, மூணாவது அசரு, மகரிப் இஷா, அந்த நடுவில் இது இருக்கு, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு தொழுகை, அதாவது எல்லாம் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு தொழுகையை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறான். இது ஒரு மீனிங். எல்லாரும் இதுதான் சொல்கிறாங்க. சில பேர் ஃபஜ்ர் தொழுகையை சொல்கிறாங்க, மகரிப்லேருந்து நாள் ஸ்டார்ட் ஆகுது, அதில் வந்து நடு தொழுகை இதுதான் அப்படின்ட்டு. ஆனால் ஹதீஸில் நடு தொழுகை அசருன்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸில் வருது. அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னா, அகல் போர் இருக்குல்ல, அகல் போரில் வந்து அந்த அகல் நோண்டி வச்சுருப்பாங்க. நோண்டி வச்சுட்டு அது காவலும் இருப்பாங்க. ஏன்னா அது அகலுங்கிறது பெருசாக ஒன்றும் இது கிடையாது, அது ஜம்ப் பண்ணி வந்துடலாம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இறங்குனா நடந்து குழியில் இறங்கி இந்த பக்கம் ஏறி வந்துடலாம். ஆனால் குதிரையோட ஜம்ப் பண்ண முடியாது. அப்போ அதுக்காக வந்து ப்ரொடெக்ஷனும் வந்து போட்டு வச்சுருந்தாங்க, யாரும் வந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வில்லு வச்சுட்டு சஹாபாக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அது பல நாள் வந்து அது மாச கணக்கில் நின்றுது அந்த முற்றுகை. அதில் வந்து ஒரு சில நாள் வந்து நுழைய நுழையிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. டெய்லி ஒரே மாதிரி அவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் சும்மா தானே இருக்கிறோம், எவனா ஒருத்தன் இருப்பான்ல, இந்த ஜோஸில் இருக்காமல, நீங்களாம் இப்படியே உட்காந்துட்டு இருங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், நாங்கள் ஒரு பேட்ச் போகிறோமா. அது மாதிரி தான் அம்ரு பின் அப்துல் வத்துன்னு ஒருத்தன் வரான், அவனுக்கும் அலி அலியனுக்கும் தான் அந்த சண்டை நடக்குது. இப்போ அதெல்லாம் ரொம்ப பாப்புலரான ஒரு சம்பவம் அது. அப்போது பொதுவாக என்ன நடக்குதுன்னா, அது மாதிரி நிறைய அந்த மூமெண்ட்டு நடந்துகிட்டே இருக்கும். அப்போ காலையிலேருந்து அப்படியே விட்டுருவானுங்க. சாயந்தரம் ஆயிடுச்சுல, இருட்டுனதுக்கப்புறம் எப்பயுமே போர் நடக்காது. கரெக்டாக அந்த சாயந்தரம் டைம் டைம் ஆகுது இல்லை, சூரியன் அந்த லைட்டாக அந்த ஒரு ஒரு அசர் நேரம் அஞ்சு மணி அந்த மாதிரி போகுது. அப்போ வந்து திடீர்னு ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணும்போது அவங்களோட எதிர்த்து ரசூல்லாவும் சண்டை போடுறாங்க, சஹாபாக்களும் சண்டை போட்டு அவங்கள விரட்டி அதுக்கு பக்கம் தள்ளுறாங்க. அது தள்ளும் போது அசர் தொழுகை லேட் ஆயிடுது.
லேட் ஆகும்போது ரசூல்லா சொல்றாங்க, நம்முடைய சலாத்துல் உஸ்தாவை இவங்க தாமதப்படுத்திட்டாங்க, இவங்க நாசம் பண்ணிட்டாங்க, இவங்க நரகத்துக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு வார்த்தையில ரசூல்லா வந்து சபிக்கிறாங்க. உமர்லியானும் எல்லாரும் சபிப்பாங்க, இது மாதிரி எங்க நம்மளுடைய தொழுகை வந்து இவங்க டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ இதுல வந்து இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு சஹா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்போ நடு தொழுகைன்னு ரசூல்லா இதுதானே சொன்னாங்க சலாத்துல் உஸ்தாவை அப்படின்னு சொல்லிட்டு அசர் தொழுகையை மேட்ச் பண்றாங்க. இது ஒரு விளக்கம். அப்போ இதுல மௌலானா மௌதூதி வந்து தஃபீமுல் குரான்ல அவங்க ஒரு விளக்கம் எழுதுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உஸ்து உஸ்தா அப்படின்னா உயர்வானதுன்னு அர்த்தம், அவுசத் அப்படின்னா உயர் உயர்வான் உயர்வானதுன்னு அர்த்தம், ஒஸ்த் அப்படின்னா உயர்வானதுன்னு அர்த்தம், புரியுதா, மேலானது அப்படின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் அவர் என்ன சொல்றாரு, இது வந்து அசர் தொழுகையை குறிக்காது, அந்த மீனிங்ல அதை எடுத்துக்கூடாது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா தொழுகைகளையும் அல்லாஹ் ஃபாலோ பண்ண சொல்றான். சலாத்துல் உஸ்தாவைனா மேலான தொழுகைகளையும் நீங்கள் பேணி தொழுது வாருங்கள்னு சொல்றான். அல்லாவின் திருமுன் அடிபணிந்தவர்களா இருக்கணும், அந்த தொழுகையில எப்படி இருக்கணும், டிசிப்ளின் ரொம்ப இருக்கணும்னு சொல்றான். அப்போ இது முழுக்க முழுக்க இது டிசிப்ளினை பத்தி தான் பேசுது இந்த ஆயத்து. என்ன சொல்றான், ரொம்ப வந்து தக்குவாவோட நில்லுங்க, நிக்கிறது தொழுகையில நிற்கும் போது ரொம்ப தக்குவாவோட நில்லுங்க, அதற்கான டெடிகேஷனோட நில்லுங்க அப்படிங்கிறான். அப்போ இதுல நமக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நெருடலாவே இருக்கும். ஏன்னா அஞ்சு நேர தொழுகை கடமை, அதுல ஒரு தொழுகை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? நம்மால் நல்ல காலத்திலேயே தலைகீழாக நடப்பான். இவங்க என்ன பண்ணுவாங்க, வெறும் அசர் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படி விட்டு விட்டு மீனிங் வர மாட்டேங்குது இல்லை. அஞ்சு தொழுகையுமே பேணணும், ஒன்று கூட விட முடியாது, ஒன்று கூட நேரம் தாழ்த்த முடியாது, ஒன்று கூட ரக்காத்து குறைக்க முடியாது. அப்போ இந்த ஒன்றுல மட்டும் வெயிட்டு கொடுக்கறது ஏதாவது இருக்கான்னு கேட்டால் சில பேர் என்ன சொல்றாங்க, அது சிரமமான தொழுகை, மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவாங்க அப்படிம்பாங்க. அது வந்து அவ்வளோ பொருத்தமாக இல்லை. ஏன்னா என்னதான் நம்ம சாப்பிட்டு அலாரமே வைக்கலனாலும் கண்டிப்பாக அஞ்சு மணிக்கு மேலே நம்மளால எந்திரி தூங்க முடியாது, எப்படியும் அதுவே எந்திரிச்சிடுறோம். அதே இருக்கிறதுல டேஞ்சர் எதுன்னா சுபு தொழுகை, அது வந்து அதை விட டேஞ்சரில் போகும். அது அது எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அலாரம் வச்சாலே ரெண்டு தடவை அலாரம் ஆஃப் பண்ணிட்டு தொழுகிற தூங்குற தொழுகை அது. அப்படியே அலாரம் அடித்தாலும் அடிச்சுட்டு தெரியாத போகிற தொழுகை. அப்படி பார்க்கும்போது இது அசர் தொழுகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்போ அதில் என்ன மீனிங்கில் இது சொன்னாங்க அப்படின்னா, அந்த தள்ளு முள்ளு நடந்துச்சு இல்லை, எது அந்த அகல் பொருளை, அந்த டைம்ல அவங்க என்ன எது வரைக்கும் அவங்க சும்மா இருந்தாங்கன்னா, மகரிப் அந்த சூரியன் இந்த இருட்டு ஆகிற வரைக்கும் அவங்க கொஞ்சம் சும்மா இருந்தாங்க. இருட்டாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து பேக் போயிட்டாங்க. யாரு? காஃபிர்கள் பேக் போயிட்டாங்க. அப்ப இருட்டுறது சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் இருக்கு மகரிப் ஆகுறதுக்கு. அந்த நேரத்துல அவசர அவசரமா சஹாபாக்கள் தொழுவுறாங்க, ரசூல்லா தொழுவுறாங்க. அசர் தொழுகை டைம் முடிஞ்சு அவசர அவசரமா தொழுவுறாங்க. அப்ப அவசர அவசரமா தொழுவும் போது என்ன ஆயிருது அப்படின்னா, அந்த தொழுகைக்குண்டான அந்த அழகு போயிருது.
அந்த ஒரு பொறுமையாக நிறுத்தி நிதானமாக ரசூல்லா ஓதுவாங்க, ருக்கு பொறுமையாக செய்வாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு தொழுவ வேண்டியதாக இருக்கு. அப்போ என்ன ஆயிருச்சு, இந்த சலாத்துல் உஸ்தானா என்னன்னு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, எல்லா தொழுகைகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, அதுவும் சலாத்துல் உஸ்தாவை, அதாவது சிறந்த முறையில் பேணி தொழுது வாருங்கள். தொழுகையில ரொம்ப பியூட்டிஃபுல்லா தொழுவுங்க, அதுக்குன்னு டைம் ஒதுக்குங்க, பிளான் பண்ணுங்க, ஒர்க்கு முன்னாடி பின்னாடி ஷெட்யூல் பண்ணுங்க, அடிச்சுட்டு புடிச்சிட்டு வராதீங்க. வந்துட்டு அப்படி ஒருத்தன் ஓடி வந்து நின்றுட்டு இருந்தான்ல, வே வே வேண்டு ஒருத்தன் எல்கேஜி குழந்தை ஒருத்தன் அப்படின்ட்டு, அந்த மாதிரி அறிவறியிலே வராதீங்க, அறிவறியிலே தொழுகைக்கு வராதீங்க, கூலா தொழுவுங்க, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கணும், இது ஒரு டிஸ்டர்பன்ஸா உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறான். அந்த சம்பவத்தோட மேட்ச் பண்ணும்போது ரசூலா என்ன சொல்றாங்க, நம்ம சலா நம்ம சலாத்துல் உஸ்தாவை இவங்க நாசம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம பொறுமையா தொழுவ விடாம நம்மளை இப்படி அடிச்சு பிடிச்சி தொழுவ வச்சிட்டானுங்க இந்த பாவிங்க, விட்டுருந்தா நான் வந்து பொறுமையா நடந்திருப்பேன், இல்லைன்னா என்ன ஆயிரும், அதுல இருந்து ஒரு சட்டம் எடுத்துருவாங்கல்ல, இப்படி அடிச்சு பிடிச்சும் தொழுவலான்ட்டு ஒரு சட்டம் எடுத்துருவாங்க. ரசூலா இப்படி தொழுதுருக்காங்க, ஸோ இப்படியும் எழுதலாம் தொழுவலாம்னு சட்டம் எடுத்துருவாங்க. அது மாதிரி சீன்னு போகாதீங்க அப்படிங்கிறது புரியுது. இந்த விளக்கம் வந்து பொருத்தமா இருக்கு. ஏன்னா அடுத்த வாசகம் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாவின் திருமுன் முற்றிலும் அடிபணிந்தவர்களாக நில்லுங்க, அல்லாஹ் முன்னாடி நிக்கிறங்கிற அந்த ஃபீலிங்கோட நில்லுங்கிறான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், தொழுகையை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, அதோடைய கண்டிஷன் பெட்டரா பெட்டர் கண்டிஷனா இருக்கணும். இப்ப இன்னைக்கு நம்மளும் என்ன பண்ணும், முடிஞ்ச வரைக்கும் தொழுகைக்கு என்ன பண்ணும், லாஸ்ட் நேரத்துல போகக்கூடாது, கரெக்டா போகணும், பீஸ் ஆஃப் மைண்டா இருக்கணும், அதே அடிச்சுட்டு பிடிச்சிட்டு போகக்கூடாது, போயிட்டு வந்து அப்புறமா தொழுவலாம், அதுக்கு அந்த மைண்ட் செட்லேயே போகக்கூடாது, அந்த நேரம் முடியும் போது தொழுவக்கூடாது. அப்போ அந்த டைம்ல என்ன பரபரன்னு இருக்கும், ஒரு எமர்ஜென்சியில் இருக்கும். அந்த எமர்ஜென்சி பீரியட்ல அந்த மாதிரி வந்து டைம் வச்சுட்டு நெருக்கி பிடிச்சி தொழுவாதீங்க. தொழுகைக்குன்னு ஒரு அது ஒரு வேலையாக வைங்க, அதுக்குன்னு ஒரு டெடிகேஷன் ஸ்லாட் வைங்க, அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குங்க, அதுக்குன்னு ப்ராப்பர் வைங்க. குக்கரில் வச்சுட்டு வந்து தொழுவுறது, இப்போ டைம் என்ன இருக்கும் ஃபுல்லாக, அது எத்தனை விசில் அடித்தது, மைண்ட் என்ன கறி கரிச்சா இதுவே வரும். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு விசில் அடித்து தண்ணி பூந்து கேஸ் ஆஃப் ஆயிரும். அடுத்து என்ன, கேஸ் ஆஃப் ஆயிருச்சு, கேஸ் லீக் ஆகும்ல, இவ்வளோ அதெல்லாம் மைண்ட் ஓடும். அப்புறம் குழந்தைய வந்து வச்சுக்கிட்டு குழந்தை அவாய்ட் பண்ண முடியாது, ஏன்னா குழந்தைய அது அதோடைய அது குழந்தை வளர்ற வரைக்கும் அதுக்குண்டான அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து அல்லாவுடைய இதோட கொண்டு மேட்ச் பண்ண வேண்டியதில்லை. அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ டைம் ஒதுக்கி கரெக்டாக அதுக்குன்னு ப்ராப்பரோட தொழுவுங்க. நீங்கள் வந்து அந்த அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தொழுவாதீங்க. வண்டியில் அதான் சொல்கிறேன், அதனால தான் வண்டியில் தொழுவுறதும் அவாய்ட் பண்ணணும். கடமையான தொழுகைகள் முடிஞ்ச வரைக்கும் கீழே தான் தொழுவணும், இறங்கி தான் தொழுவணும், போகிற வண்டியில் தொழுவக்கூடாது. சுன்னத்தான தொழுகைகள் தான் அப்படி தொழுவணும். அதே மாதிரி எல்லாமே அது டிசிப்ளினோட தொழுவுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது வந்து என்ன இருக்கு, பொருத்தமாக இருக்கு. அப்போ ரசூல்லா அந்த இடத்துல என்ன மீனிங்ல சொல்கிறாங்க, நம்முடைய அந்த தொழுகையோடைய டிசிப்ளினை வந்து இவங்க வந்து கெடுத்துட்டாங்க, இவங்களால் நம்ம அவசர அவசரமாக தொழுவ வேண்டியதாக இருந்துச்சு அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா புரிதெல்லாம் போயிடும். இல்லைன்னா ஒரு தொழுகைக்கு வெயிட்டு கொடுத்து மற்ற தொழுகையை டீலில் விடுற மாதிரி ஆயிரும்.
அடுத்த வசனமும் அதுதான் பேசுது. அடுத்த அல்லாஹ் என்ன சொல்றான்? அச்சம் தரும் சூழ்நிலை உருவானால் நீங்கள் நடந்து கொண்டோ சவாரி செய்து கொண்டோ தொழுவுங்கள். பின்னர் உங்களுக்கு அமைதி ஏற்பட்டதும் அல்லாவை நீங்கள் நினைவு கூறுங்கள். நீங்கள் அறியாது இருந்ததை எவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தானோ அவ்வாறே அவனை நினைவு கூறுங்கள். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த தொழுகை அந்த அந்த போருக்கான அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சுல்ல, உயிர் பயமான அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சுல்ல, அதுக்கு ஒரு புது தொழுகை மெத்தடு அல்லாஹ் இறக்கிட்டான். இப்ப அப்போ அது வரைக்கும் அப்படி ஒரு தனி தொழுகை இல்லை, அச்சநிலை தொழுகை இதுக்கு பேரு என்னது? அச்சநிலை தொழுகை. இந்த தொழுகையில அல்லாஹ் எப்படி தொழுகை சொல்றான்னா நடந்துகிட்டே தொழுவுங்கிறான். தொழுதுகிட்டே இருக்கணும், நடந்துகிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல இந்த இடத்துல மூவ்மெண்ட் பண்ணிட்டே தொழுவுங்க, அந்த நம்பர்ஸ் மட்டும் இது பண்ணிக்கங்கிறான். தொழுங்க, ஆனா பிரச்சனை இல்லை, அந்த உயிர் பயம் இருக்கு, ஒருத்தன் விரட்டிட்டு வரான் அப்படின்னா ஓடிட்டே தொழுவுங்க அப்படிங்கிறான். சவாரி செய்து கொண்டோ, குதிரையில உட்காந்துட்டு இருக்கீங்க, குதிரையிலே தொழுவுங்க. ஒரு கையில வாள் வச்சுக்கங்க, அது இன்னொரு இன்னும் அது தொழுகையுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு கையில வாள் வச்சுக்கலாம், வாள் வச்சுக்கிட்டு தொழுவலாம். கிட்ட கழுத்துக்கு வராங்கன்னா அப்படியே ஒரு கையில இப்படி அடிச்சுட்டு தொழுவலாம், இப்படியும் பண்ணலாம். பின்னர் உங்களுக்கு அமைதி ஏற்பட்டதும் அந்த சுச்சுவேஷன் மாறிடுச்சு, சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க, இப்போ அல்லது இருட்டிருச்சு, கேம்புக்கு போயிட்டீங்க. இப்போ இந்த நேரத்தில் நார்மலாக தொழுவுங்க. நீங்கள் நினைவு கூறுங்கள். எப்படி நினைவு கூறணும் அப்படின்னா, நீங்கள் அறியாது இருந்ததை அல்லாஹ் எவ்வாறு உங்களுக்கு கற்றுத்தந்தானோ. தொழுகைனா என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுல்ல, நான் தானே உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், அந்த மெத்தட்ல தொழுவுங்கன்றான். இப்போ இங்க அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான்னு குரான்ல சொல்றான். ஆனா குரான்ல தொழுகை பத்தி இல்லை. எப்படி தொழுவணுங்கிற அந்த ஃபுல் தொழுகையுடைய அந்த ஸ்ட்ரக்சரு குரான்ல இல்லை, ஹதீஸ்ல தான் இருக்கு. இப்ப இதுல இருந்தும் ஹதீஸ் வந்து தேவையில்லைன்னு ஒரு குரூப் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகள் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லை, நம்ம குரானை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு வழிகட்ட கூட்டம் சொல்றாங்க. அது வந்து இங்க அடிப்படுது. அல்லாஹ் என்ன சொல்றான்? கத்துக் கொடுத்தது ரசூல்லா. ஆனா அதுக்கு அல்லாஹ் என்ன கிளைம் பண்றான்? அல்லாஹ் கத்துக் கொடுத்த, நான் கத்துக் கொடுத்த மாதிரி நீங்க தொழுவுங்கன்றான். இப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்க? என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள்னு ரசூல்லா தொழுகையை பத்தி ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப ரசூல்லாவுடைய தொழுகை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடியும். இப்ப இந்த தொழுகை இடத்துல இன்னொரு முக்கியமான இதுவும் இருக்கு. இப்ப சில பேர் நெஞ்சில கட்டுறாங்க, சில பேர் தொப்புள்ள கட்டுறாங்க. ஷியாக்கள் கையை கட்ட மாட்டாங்க, இப்படி விடுவாங்க. சில பேர் ருக்குல போது கை கட்டுவாங்க, சில பேர் விடுவாங்க, சில பேர் சமில்லா அமிதானா கையை தூக்குவாங்க, சில பேர் கையை தூக்க மாட்டாங்க. அத்தையத்துல சில பேர் விரல ஆட்டுவாங்க, சில பேர் நீட்டுவாங்க. இப்ப இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, அப்ப ஏன் இது இப்படி இருக்கு அப்படின்னா, இது மாதிரி அதாவது ஒண்ணு ஹதீஸ்கள்ல நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கும், சில செய்திகள் கூடுதல் குறைவா வரும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல மெத்தட்ல தொழுது காமிச்சிருக்காங்க.
அதைத்தான் வந்து பெரிய சில உலமாக்கள் வந்து சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கன்ஃபியூஷன்லாம் கிடையாது, ரசூல்லாவே அப்படி தொழுது இருக்காங்க, மல்டிப்புள் டைம் மாத்தி மாத்தி தொழுது இருக்காங்க. உதாரணத்துக்கு குரானே வந்து ஏழு வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமிச்சிருக்காங்க. அதை ஒரு நபித்தோழர் வந்து என்ன பண்ணுவார், உமர் லியானு தான், அவர் என்ன பண்ணுவார், ஒரு சூறா ஓதுவார். இன்னொருத்தர் வேற மாதிரி அதே சூறா ஓதிட்டு இருப்பார், ஆனால் வேற சவுண்ட்ல ஓதுவார். நீட்ட வேண்டிய இடத்துல குறிச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம முயலுங்கிறோம், சில பேர் என்னம்பா மொசலும்பா மொசலும்பா. ஆனால் முசல்னா என்ன, அதே தான். முயல்னா என்ன, அதே தான். புரியுதா? சீனிம்பா சக்கரம்பா, இது மாதிரி வந்து நிறைய வந்து ஆளாளுக்கு ஒரு ஸ்லாங் இருக்கு. புரியுதா? அதே மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குல்ல, திருநெல்வேலி பாஷை ஒன்று, மெட்ராஸ் பாஷை ஒன்று, கலீஜும்மா, கலீஜுன்னு என்ன, அது அவங்க பாஷை. அப்போ அது மாதிரி எடுக்கும்போது மதுரை பாஷை ஒன்று, ராமநாதபுரம் சைடு ஒன்று, கொங்கு நம்மளுது தமிழில், இந்த கொங்கு தமிழ் வேற. அப்படி எப்படி இப்படி தமிழ் இருந்துச்சோ அந்த மாதிரியோ அரபி என்ன இருந்தது, அது மாதிரி பல அரபி இருந்துச்சு. அப்போ அல்லாவும் என்ன பண்ணா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா ஏழு மொத்த ஸ்லாங் இருந்துச்சு, அந்த ஏழு ஸ்லாங்லேயும் குரான் ஓதிக்குங்கன்னு பர்மிஷன் கொடுத்தான். ஆனா இவர் என்ன பண்ணார், ஒரு உமர் லியானோ ரசூல்லாட்டிருந்து மனப்பாடம் பண்ணும்போது ஒரு ஸ்லாங்ல மனப்பாடம் பண்ணார். ஆனா இந்த சஹாபி வேற ஸ்லாங்ல ஓதிட்டு இருக்கிறார். இவர் வந்து முயலை வந்து முசல்லுன்னு ஓதுறாரு. இவர் டக்குன்னு பிடிச்சிட்டார், என்ன நீ குரானை தப்பு தப்பா ஓதுறேன்னு. நேராக ரசூல்லாட்ட கொண்டு போய் நிறுத்திட்டார். இவர் வந்து குரானை வந்து தப்பு தப்பா ஓதிட்டு இருக்காரு, இவர் என்னன்னு பாருங்க அப்படின்னு. உடனே ரசூல்லா சரியான கோபம் வந்துச்சு. ஓதுங்க அப்படின்றாரு. ஓதுன உடனே அவர் கரெக்டாக ஓதுறாருன்னு ரசூல்லா சொன்னாங்க. சொன்ன உடனே இவருக்கு ஷாக் ஆகுது. அப்போ நான் ஓதுறது அப்படின்னு சொல்லி நீங்க ஓதுங்கன்றாரு. அப்போ இவர் ஓதுறாரு, நீங்களும் கரெக்டாக ஓதுறீங்கன்னு ஓதிட்டு ரசூல்லா சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காதீங்க, அவரை அவர் போக்கில் விடுங்க, இவரை இவர் போக்கில் விடுங்க அப்படின்றாங்க. அப்போ அதே தான் இங்கேயும் தொழுகையிலும். இப்போ ரசூல்லா வேணும்னே மல்டிப்புள் மாற்றி தொழுதுருக்காங்க. சில நேரம் இங்கே கை கட்டியிருக்காங்க, சில நேரம் இங்கே தொப்புள்ள கை கட்டியிருக்காங்க, சில நேரம் கையை உயர்த்தியிருக்காங்க, சில நேரம் உயர்த்தலை. ஏன்னா எல்லாத்துக்குமே ஆதாரபூர்வமான ஹதீஸு கிடைக்குது, சரியா? அதனால நம்ம போய் பள்ளிவாசல்ல போய் உட்காந்து உரண்டை இழுத்துட்டு இருக்கக்கூடாது, நீ ஏன் இப்படி பண்ற, நீ ஏன் அப்படி பண்றன்ட்டு. அவன் தொழுகை அல்லாஹ் தானே தொழுகிறான். மோஸ்ட் ஆஃப் the தொழுகையில காமன் இருக்குல்ல, நைன்டி பர்சன்ட் தொழுகை எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கு. எல்லாரும் சுபு ரெண்டு ரக்காத் தானே தொழுகிறாங்க, எல்லாரும் ஒரு தடவை தானே கியாம் நிற்கிறாங்க, ருக்கு ஒன்று தானே செய்கிறாங்க, சஜிதா ரெண்டு தானே செய்கிறாங்க. அத்தையாத்துக்கு முன்னாடி எவனாவது சஜ்தா, அத்தையாத்துக்கு பின்னாடி எவனாவது சஜ்தா பண்றானா? ருக்குவுக்கு முன்னாடி முதல்ல சஜ்தா பண்ணிட்டு அதுக்கப்புறம் ருக்கு பண்றானா? அப்போ சீக்வன்ஸ் மாறல இல்லை, அப்புறம் விட்டுறணும். புரியுதா? அப்போ அந்த இடத்துல வந்து போட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அப்போ அந்த நார்மல் தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம், தொழுகையை நம்ம விடுறோம்ல, தொழுவாம விடுறோம்ல, அல்லாஹ்விடத்துல அதுக்கு மன்னிப்புன்னு ஒன்று இருந்திருந்தா போர்க்களத்துல கொடுத்துருப்போம். இந்த நேரத்துல தொழுகாம நீங்க இருக்கலாம், ஏன்னா இந்த இடத்துல அல்லாவுடைய தீனுக்கு டேமேஜ், ரசூல்லாவோட உயிர் போயிடும். சஹாபாக்கள் தொழுதுட்டு இருந்தாங்கன்னா ரசூல்லாவோட உயிர் போயிடும். ஆனா அதுக்கான பர்மிஷன் அல்லாஹ் கொடுத்தானா? கொடுக்கல. அதுதான் ஒரு நபி சொல்ல ஒரு நபித்தோழர் வந்து சொல்லுவார், தொழுகை வந்து எவ்வளோ முக்கியமானதுன்னு எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இந்த போர்க்களத்துல வந்து அல்லாஹ் இந்த சலுகையா கொடுக்குறான். எது? தொழுகை வந்து உன்னால வந்து கரெக்டா ஃபாலோ பண்ண முடியல, எதிரிகளோட சண்டை போடுறேன்னா பிரச்சனை இல்லை, சண்டை போட்டுட்டே தொழுவு, நடந்துட்டே தொழுவு, ஓடிட்டே தொழுவு, கையில வாள் வச்சுக்கோ, செத்தினா சாவு, பின்னாடி அடிச்சானா பின்னாடி திரும்பி பார்க்க முடியுமா? தொழுகையில பார்க்க முடியாது. ஆனா தொழுவு. அம்பு வந்து வருதான்னு நாலு பக்கம் சுத்தி பார்க்க முடியுமா? ஆனா தொழுவு. செத்து போயிரு பிரச்சனை இல்லை, தொழுவுங்கிறோம். அப்போ எவ்வளவு தூரம் அல்லாவிடத்துல அந்த தொழுகை வந்து வெயிட்டா இருக்கு. தொழுகை இன்னைக்கு முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க? வெள்ளிக்கிழமை தொழுதா சொர்க்கம், நாங்க களிமா சொல்லிக்கோங்கிறாங்க. இப்போ சஹாபாக்களை எல்லாம் விடலை. இப்போ தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் இதுல எவ்வளோ இருக்கு? செத்தா சாவு, ஆனா தொழுகையை விட்டுட்டு சாகாத, தொழுதுட்டு செத்துரு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த அளவுக்கு தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் நாம புரிஞ்சுக்கணும். இதுல அது இருந்து அதான் சொல்றல, சஹாபாக்களுடைய சிந்தனை எப்படி போகுது பாரு. இந் ஒரு ஆயத்திலிருந்து எப்படிலாம் சிந்திக்கலாம்னு புரியுதா இல்லையா? அந்த ஆயத்து இந்த மெசேஜ் சொல்லலை, ஆனா அந்த ஆயத்துல உயிர் போற அவசரத்துல இருக்கிற ஒரு ராணுவ வீரனை பார்த்து நீ தொழுகாகணும் அப்படின்னா, இந்த கடையில உட்காந்துட்டு இருக்கிறவன், ஸ்கூல்ல இருக்கிறவன், நான் ஸ்கூல்ல இருக்கேன், நான் டியூஷன்ல இருக்கேன், நான் மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், நான் வந்து ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுடைய ஃபியூச்சருக்கு நாங்கள் இது பண்ணிருக்கோம்னா, உங்க ஃபியூச்சர் என்ன ஃபியூச்சர்? நரகத்துக்கான ஃபியூச்சரை நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அல்லாவிடத்துல எக்ஸ்கியூஸே கிடையாது. ஒரு நேர தொழுகை நீ விட்டினாலும் அந்த இடத்துல நீ அல்லாவா அந்த நாள்ல காஃபிரா தான் உன்னுடைய பதிவு பதிவு செய்யப்படும். டெய்லி நம்முடைய ரெக்கார்டு காலையிலையும் அசர் நேரத்திலையும் வானத்துக்கு போகும். அல்லாஹ் கேட்பான், என்ன பண்ணிட்டு இருந்தான் அவன் அப்படிமா. தொழுதுட்டு இருந்தான் அல்லாஹ் அப்படிமா. யாரு? மலக்கு சொல்லுவாங்க, அவன் தொழுதுட்டு இருந்தான். சுபுல கேட்பான், என்ன பண்ணான் அப்படின்னா, இல்லை அல்லாஹ் எந்திரிச்சு தொழுதுட்டு இருந்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.